எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன்னு சொன்னார் நம்முடைய முதல்வர். தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் கடந்த ஒரு மாதத்துக்கும் மேலே தூய்மை பணியாளர்கள் பெண்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கடந்த வாரத்தில் ஒரு நாள் மெரினா பீச்சில் அவங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தபோது காவல்துறையினர் வந்து அவங்கள அங்கேருந்து போக சொல்கிறாங்க. அவங்க போக மாட்டேன்னு சொல்லும்போது அவங்கள வந்து இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அவங்க வரவே மாட்டேன்னு கத்துறாங்க. ஆனாலும் விடாமல் அவங்கள இழுத்துக்கிட்டு போகிறாங்க. இந்த சம்பவம் நடக்கும் அதே நேரத்தில் நம்முடைய முதல்வர் அவர்கள் வெல்லும் தமிழக பெண்கள் சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்காரு. வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு விழா நடத்துகிறாங்க. அந்த விழாவில் முதல்வர் இருக்கார், துணை முதல்வர் இருக்கார். அந்த விழாவுக்கு வந்து ஐபிஎஸ், ஐஏஎஸ் படித்தவங்கெல்லாம் அங்கே வராங்க. அந்த மேடையில் நிற்கிறாங்க. அதை வந்து ஒரு சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க முதல்வரும் துணை முதல்வரும். அதே நேரத்தில் நியாயமாக அவங்களுடைய அன்றாட வாழ்வுக்காக ஊதிய உயர்வு கேட்டு ஒரு மாதமாக போராட்டி போராடிக்கிட்டு இருக்கிற பெண்களை வந்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அதெல்லாம் அவர் நினச்சி பார்க்கல. அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படலை. அந்த விழாவில் வந்து இவங்க ஆட்சியில் தான் அவங்கெல்லாம் படித்து முன்னுக்கு வந்த மாதிரி அப்படியே பெருமிதத்தோடு அவங்க வந்து அந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விழா நடத்துனாங்க. அந்த விழாவுக்கு பேர் வந்து கல்வியில் சிறந்த தமிழகம் அப்படின்னு ஒரு விழா நடத்துனாங்க. சினிமாக்காரங்களெல்லாம் கூட்டின்னு வந்து இவங்கள புகழ்ந்து பேச வச்சாங்க. அதே மாதிரி வந்தவங்களும் பேசுனாங்க. இதில் ஓவராக பேசுனது வந்து டிடி தான். அவங்க தான் ஓவராக அந்த சாம்பார் சாதத்தை அவ்வளோ புகழ்ந்தாங்க. ஆஹா, இவ்வளோ நல்லா இருக்கே சாம்பார் சாதம், எனக்கே மறுபடியும் போய் படிக்கணும்னு போல் தோணுது இந்த சாம்பார் சாதத்துக்காக அப்படியெல்லாம் சொல்லி அவங்க ஓவர் ஆக்டிங் பண்ணாங்க. இதே மாதிரி தான் ஒரு ஒரு நிகழ்ச்சியாக நடத்துவாங்க. அதில் வந்து திமுக அரசை புகழ்ந்து பேசுவாங்க. அதை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பார்த்துட்ருப்பாங்க முதல்வரும் துணை முதல்வரும். பெண்கள் அந்த பெண்களெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. சாதனை பண்ணியிருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகியிருக்காங்க. இவங்கள பார்த்து சந்தோஷப்படுற முதல்வர் இங்கே மெரினா பீச்சில் போராட்டம் பண்ணுறாங்களே தூய்மை பணியாளர், அவங்களும் பெண்கள் தானே, அவங்களுடைய குறைகளை மட்டும் ஏன் இவர் கேட்க மாட்டேங்கிறாரு? வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சியில் நிறைய பெண்கள் கலந்துக்கிறாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் சொல்கிறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. உண்மையிலே கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அவங்களோட உழைப்பு, அவங்களோட கஷ்டம் எல்லாம் சேர்ந்து தான் அவங்களால படிக்க முடிஞ்சிருக்கும். அது வந்து திமுக அரசில் தான் அவங்க படித்தாங்கலாம் சொல்ல முடியாது. வேணும்னா பதவி வேணால் இவங்க கொடுத்துருக்கலாம் அவங்களுக்கு. மற்றபடி அவங்க படிப்புக்கும் திமுக அரசுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே நிகழ்ச்சியில் ஒரு பெண் சொல்கிறாங்க, நான் எனக்கு வந்து இன்றைக்கி பொருளாதாரம் நல்லா இருக்குது, அதுக்கு காரணம் வந்து முதல்வர் அவர்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தது தான் காரணம். அவர் கொடுத்த ஃபஸ்ட்டு மாதம் ஆயிரம் ரூபாயில் நான் ரெண்டு முட்டை போடுற கோழி வாங்கினேன். அந்த கோழிங்க முட்டை இட்டுது, அதில் நான் இரநூறுபா சம்பாரித்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆடு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பொருளாதாரத்தில் எப்படி முன்னுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த ஆயிரம் ரூபாவால் அவங்க எப்படி பொருளாதாரத்தில் முன்னுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்த எல்லாருமே திமுக அரசை வந்து புகழ்ந்து பேசுகிற பேசினவங்க தான் வந்தாங்க.
அந்த நிகழ்ச்சியை வந்து அர்ச்சனா தொகுத்து வழங்குறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுல வந்து டிடி தொகுத்து வழங்குனாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து அர்ச்சனா தொகுத்து வழங்குறாங்க. யார் அந்த அர்ச்சனானா, பிக் பாஸில் வந்து அன்பு கேங்குன்னு சொல்லி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த அர்ச்சனா தான். அந்த நிகழ்ச்சிக்கு சத்யராஜும் அவரோட பொண்ணும் வராங்க. சத்யராஜ் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாம் வழக்கம் போல் தான், இந்த ஆட்சி தான் நல்ல ஆட்சி, இதுதான் தொடரணும் அப்படின்ட்டு அவங்கள அவர் பங்குக்கு அவர் புகழறாரு. அடுத்தது அவங்க பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, சத்யராஜ் மகள் திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து திமுகவில் சேர்ந்ததுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் கர்வப்படுறேன், திமுகவில் சேர்ந்ததுக்காக நான் கர்வப்படுறேன் அப்படின்னு அஜித் டைலாக்கை பேசுகிறாங்க. அடுத்ததாக சொல்கிறாங்க, நான் ஊட்டச்சத்து நிபுணர் திவ்யான்றதுல எனக்கு பெருமை இல்லை, திமுக திவ்யாங்கிறது தான் என்னோட பெருமைன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் புகழ்ந்து பேசுகிறாங்க. அடுத்ததாக ஐஏஎஸ் அதிகாரி அமுதா பேசுகிறாங்க. அவங்கள பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம். அவங்க அதிகாரி மாதிரி பேச மாட்டாங்க. ஆளுங்கட்சி ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் எப்பவுமே பேசுவாங்க. ஏன்னா கரூர் விஷயத்தில் கூட அவங்க பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆட்சியில் தான் மக்களுடைய குறைகள் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்குறாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. காது கொடுத்து கேட்குறாங்களா? ஒரு மாதத்துக்கு மேலே அங்கே பெண்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க குறைகளை இது வரைக்கும் யாரும் கண்டுக்கவே இல்லை. அவங்க சொல்கிறாங்க, காது கொடுத்து கேட்குற ஒரே க ஆட்சி வந்து இந்த ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இந்த நிகழ்ச்சி எதுக்காக நடத்தப்பட்டதோ அது நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. அவங்க எதுக்காக இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறாங்கன்னா, ஆளும் திமுக கட்சி வந்து புகழ்ந்து பேசுகிறதுக்காக தான். அதே மாதிரி தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்க எல்லாம் முதல்வரையும் துணை முதல்வர்களையும் புகழ்ந்து பேசி அவங்கள சந்தோஷப்படுத்தினாங்க. எல்லாமே திமுக ஆட்சியால் தான் இந்த தமிழ்நாடே நல்லா இருக்குது அப்படியெல்லாம் சொல்கிற நம்முடைய முதல்வர் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள்கிட்ட ஏன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேங்கிறாரு? அவங்க ஒன்றும் புதுசாக வந்து இப்போ அவங்களோட கோரிக்கை வைக்கல. இவங்க எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதியை வச்சு தான் அவங்க கேட்குறாங்க. அன்றைக்கி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களே, நாங்கள் வந்தால் பணி நிரந்தரம் செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்தீங்களே, இப்போ ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க. இது நியாயப்படி முதல்வர் போயிட்டு அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். அவரால் என்ன முடியுமோ அதையாவது சொல்லணும். ஆனால் இது வரைக்கும் அவங்கள வந்து திரும்பி கூட பார்க்கல நம்முடைய முதல்வர். தமிழகத்தை தலை தலைகுனிய வைக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. தலைநகரில் இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்கும்போது எப்படி வந்து தமிழகம் வந்து தலை நிமிர்ந்து நிற்க முடியும்? அடுத்ததாக சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. காவல்துறை எதுக்காக கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து யாரையும் மிரட்டினதாகவும், பணம் கேட்டு மிரட்டினதாகவும், மிரட்டப்பட்டவங்க வந்து இவருக்கு தொண்ணூற்றி நாலாயிரம் ஜிபே பண்ணதாகவும், மிரட்டப்பட்டவர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததன் பேரில் வந்து இவரை கைது பண்ணியிருக்கிறதா போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, அவங்க போலீஸ்காரங்க வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி தான் என் அக்கௌண்ட்டில் பணம் வந்துச்சுன்னு அவர் சொல்கிறாரு. சவுக்கு சங்கர் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு யார் பக்கம் வேணாலும் பேசுகிற ஆள் தான். அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இப்போ வந்து திமுகவுக்கு எதிராக அவர் அதிகமாக பேசுகிறாரு. அதனால் இவங்க கைது பண்ணாங்களா என்னன்னு தெரியல.
போலீஸ்காரங்களாம் சவுக்கு சங்கர் வீட்டுக்கு வராங்க. வந்து கதவு தட்டி கதவு திறக்க சொல்கிறாங்க. ஆனால் இவர் திறக்க மாட்டேங்கிறாரு. வீடியோ எடுக்க சொல்லியிருக்காரு போல இருக்குது. வீடியோ ஓடிட்டு இருக்கு. அப்புறம் போலீஸ்காரங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்க கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு பீரோவெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த பீரோவில் இருக்கிற ட்ராவில் வந்து உடச்சி அதுலேருந்து பணத்தெல்லாம் எடுக்கிறாங்க. இவர் கதவு திறந்து விட்டுட்டு இருந்தால் அந்த கதவாவது உடையாம இருந்திருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் அவங்க உள்ளே வரதான் போகிறாங்க. அது கதவு திறந்து விட்டே போயிருக்கலாம். சவுக்கு சங்கர் வந்து உண்மையிலே மிரட்டி அவங்கக்கிட்ட பணம் வாங்கியிருந்தா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுலையோ அவர் கைது பண்ணுறதுலையோ தவறே கிடையாது. மிரட்டி பணம் கேட்டதுக்காக தான் சவுக்கு சங்கரை கைது பண்ணதாக சொல்கிறாங்க காவல்துறை. இதே காவல்துறை கே நேருவை மட்டும் ஏன் இன்னும் கைது பண்ணாமல் இருக்காங்க? இடி ரெய்டு போகிறாங்க, அங்கே வந்து பிடிக்கிறாங்க, ஆதாரத்தோடு பிடிக்கிறாங்க. அவர் ஊழல் செஞ்சிருக்கிறது நிரூபணம் நிரூபணமாகுது. ஆயிரத்தி இருபது கோடி ரூபா அவர் வந்து வேலை வாங்கி தர்றதா பணம் வாங்கியிருக்காரு. சட்டத்துக்கு புறம்பாக பணம் பரிவர்த்தனை நடந்திருக்குன்னு ஆதாரத்தோட இடி என்ன பண்ணுறாங்க, இரநூத்தி ஐம்பது பக்கம் ஸ்டேட்மெண்ட்டை போலீஸ்க்கு அனுப்புகிறாங்க. போலீஸ்க்கு அனுப்பி கே நேருவை கைது பண்ண சொல்கிறாங்க. ரெண்டு முறை அனுப்புகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் கே நேருவை கைது பண்ணவே இல்லை. ஆளுங்கட்சியாக இருந்தாக்கா எவ்வளோ பெரிய தவறு பண்ணாலும் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதே திமுகவுக்கு எதிராக பேசுகிறவங்க யாராவது இருந்தால் அவங்க மேலே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அதை விசாரிக்க கூட மாட்டாங்க, உடனே கைது பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் இப்போது இப்போதைக்கு இந்த மாதிரி நிலைமை தான் இருக்குது. கே நேரு என்ன சொல்கிறாருன்னா, நான் இது வரைக்கும் எந்த தவறும் பண்ணதில்லை, இனிமேலும் பண்ண மாட்டேன், என்னை வேணும்னுவே மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கே என் நேரு அவர்கள் மேலே எந்த தவறும் இல்லைன்னா அவருடைய மகன் வந்து எதுக்காக நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சந்திக்கணும்? கேட்டாக்கா நாங்கள் தமிழக நலனுக்காக நலத்திட்டங்களை பேசுகிறதுக்காக போனோன்னு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.